உங்கள் புத்தகத்தை படித்தா மன சந்தோஷமாக இருக்குது.
சரி.
அடுத்த ரெண்டு நாள் வந்து எனக்கு எல்லா கவலையும் மறந்து அருமையாக சந்தோஷமாக இருந்தேன் நான்.
ம்.
அதாவது முன்ன அப்படின்னா எதாவது மாற்றணும் நாம, அதாவது தப்பு சரி பாசிட்டிவ் நடந்தனா மனசு சந்தோஷப்படுது, இல்லை நெகட்டிவாக அப்படி ஆயிரும் இப்படி ஆயிருமோன்னு சொல்லிட்டு மனசு குழப்பிட்டு இருக்கு.
ம்.
அதாவது ஒரு காரியம் பண்ணிட்டு அப்புறம் ட்ரீட்மெண்ட்டுக்கே போகிறோம், அல்லது ஒருத்தர் இப்போ ஒரு காரியம் நடக்குது, குழந்தை உடம்பு சரியாமல் போகுது, ஒய்ஃப் உடம்பு சரியில்லாமல் போகுது.
ம்.
அப்போ என்ன பண்ணுவோம்னா அதை மாற்றுறதுக்காக வந்து விவேகானந்தர் போட்டிருப்பார் ராஜயோகத்தில், இயற்கை புறசக்தியை வந்து நம்ம அக அகசக்தியெல்லாம் மாற்ற முடியும், அதுதான் ராஜயோகம்.
ம். ம். ம்.
ராஜயோகத்தில் வந்து எல்லா வந்து யோகி வந்து இந்த பிரபஞ்சத்தையே மாற்றி அமைக்க முடியும் அவனால் அப்படின்னு விவேகானந்தர் போட்டிருப்பாருங்க.
ம். ம்.
அதனால் கொஞ்சம் படித்ததுக்கப்புறம் சரி நம்மளும் அதான் மனசக்தி இப்போ வந்து மாற்றலாம் சொல்லிட்டு அது நடக்காமல், அதாவது நெகட்டிவாக நடக்காமல் இருக்கிறதுக்கு அது சில குறுக்குழிலாம் ஒரு சில மனசக்தி பயன்படுத்தி சாமி கும்பிட்றது, பிரபஞ்சத்தை கும்பிட்ற சக்தியை வரவழைக்கிற மாதிரி பண்ணிகிட்டு இருப்போம்.
ம்.
ஆனால் அது வந்து நமக்கு தான் மன தொய்வு ஏற்படுத்துதுங்க. அது அந்த மாதிரி பிரபஞ்ச சக்தியோ இல்லை கடவுள் வழிபாடோ அல்லது வந்து ஏதாவது ஒரு நம்ம பயன்படுத்துகிறப்போ அந்த காரியம் நல்லாவே நடந்து முடிஞ்சதுக்கு அப்புறம் கூட நமக்கு ஒரு திருப்தி வர்றதில்லைங்க.
ம். ம். ம்.
மன தொய்வு, ஒரு ஒரு பெட்டிக்கு ஒரு கலப்பு, ஏதோ ஒரு ம மன ஏக்கம், சலிப்பு இதுதான் வருதுங்க. அது அந்த சக்தியை பயன்படுத்த, நம்ம மனசக்தி பயன்படுத்துனதுக்கப்புறம்.
ம்.
ஆனால் காரியம் நல்லா முடிஞ்சிருது, பாசிட்டிவாக முடிஞ்சு எல்லாம் நல்லா முடிஞ்சிருந்தாலும் வந்து ஒரு மன தொய்வு ஏற்படுது.
ம்.
அதே மாதிரி ஆனால் உங்கள் புத்தகம் படிச்சதுக்கப்புறம் நீங்கள் போட்டிருந்தீங்க எதையும் மாற்ற நினைக்காதீங்க. ஜே கே கிருஷ்ண ஜே கிருஷ்ணமூர்த்தியோட சிஸ்டராக சொல்லி போயிட்டு இருந்தீங்க.
ம்.
நம்ம அதில் இறந்தவங்க கூட அவர் வந்து எவ்வளோ மனம் வந்துட்டு இனிமேல் வந்து ஒரு கடைசி முடிவில் போகிறப்ப வந்து எதையும் மாற்ற முடியாதுங்கிறப்ப இருக்கிறத ஏற்றுக்கொண்டாமோ, அது வந்து மனசு சந்தோஷத்தை தருணாமோ.
ஆமா. ம். ம். ம்.
நாம் வந்து இருக்கிறத வந்து ஏற்றுக்கிறத வந்து நடந்தால் நடந்துட்டு போகுது, அதுக்காக நம்ம எதையும் வந்து மாற்ற வேண்டாம், இருக்கிறத ஏற்றுக்கணும்னு நான் மன சந்தோஷம் வந்துறீங்க.
ம்.
இது வந்து ஆனால் வந்து ரெண்டு நாள் வந்து அந்த மாதிரி இருந்தேன்.
ம்.
ஆனால் எல்லாம் நடக்கிறது போல் நெகட்டிவாக நடக்குது, மேக்ஸிமம் நெகட்டிவாக நடந்துங்க ரெண்டு நாள். ஆனால் எனக்கு சந்தோஷமாக இருந்துச்சு.
ம்.
எனக்கு என் மனசுக்கு வந்து அருமையாக சந்தோஷமாக இருந்தது.
ம்.
எந்த களைப்பும் ஏற்படலை எனக்கு, எந்த மனசக்தியும் பயன்படுத்தலை.
ம். சரி.
அப்புறம் தான் வீட்டை வந்து மோகன்ட்ட வந்தேன் ஒரு நாள், இந்த மாதிரி வந்து எனக்கு சந்தோஷம், செல்ஃபுக்கு சந்தோஷமாக இருக்குது, ஆனால் வந்து என்னை சுற்றி இருக்கிறவங்களுக்கு வந்து ஒரு நெகட்டிவாக நடக்குது.
ம். சரி. ம். ம்.
அப்போ வந்து நம்ம எதையும் மாற்ற கூடாது, இருக்கிறத ஏற்றுப்போன்னு சொல்கிறது வந்து அது சாத்தியமா அப்படின்னு கேட்டாங்க.
ம். ம்.
அது
ம்.
அதான் உங்கள்கிட்ட கேட்குறேங்க.
அதாவது இப்போ கொஞ்சம் முன்னால பேசணும் பார்த்தீங்களா, சித்தி முக்தின்னு சொல்லி பேசணும் பார்த்தீங்களா, அதே கான்செப்ட் தான்.
ஆ ஆமாம், சரி சரி
இப்போ இதுவெல்லாம் நீங்கள் சொல்கிறதெல்லாம் வந்து மாற்றுறது, மனோசக்தி, இது எல்லாமே வந்து சித்திகளோட சேர்ந்தது, நம்ம மனோசக்திகளோட சேர்ந்தது.
சரி சரி சரி. ஆ ஆ
மனோசக்திகள் கூட புற செயல் தான் அது. இப்போ நீங்கள் வந்து கஷ்டப்பட்டு ஒருத்தரை இதை செய் இதை செய் உனக்கு சம்பளத்தை பே பண்ணி கொடுக்குறேன்னு சொல்லி நீங்கள் வந்து ஒரு ஒரு பேமெண்ட் கொடுத்து ஒருத்தர் வேலை வாங்குறதும் ஒன்று தான்.
ம்
அதே நீங்கள் மனோசக்தியில் வந்து அவரை செய்கிறதுக்குன்னு சொல்லி ஒரு டைரெக்ஷன் கொடுத்து உங்கள் மனோசக்தியை பயன்படுத்தி அவர் உங்கள் உங்களுக்கு வேண்டிய வேலையை செய்ய வைக்கிறதும் ஒன்று தான். ஆனால் இது எல்லாமே புற வேலை தான், அதாவது புறச்செயல் அது.
அது தப்பு. சரி சரி சரி.
இது அதாவது இது தப்பு ரைட்டுங்கிற கேள்வி வராது. அதாவது நியா தர்மப்படி நியாயமாக இருந்துன்னு சொன்னால் நீங்கள் யாரையுமே வஞ்சகம் பண்ணாதபடி நீங்கள் வந்து நல்லது செய்யணும்னு நினச்சி செஞ்சீங்கன்னு சொன்னால் அதில் ஒன்றும் தப்பு கிடையாது.
நல்லது செஞ்சால் நல்லது. ஆ அது நல்லது.
அதை நீங்கள் வஞ்சிக்கணுங்கிற நோக்கம் மட்டும் இல்லாமல் இருந்ததுன்னா அது தப்பு ஒன்றும் கிடையாது.
சரி சரி சரி.
ஆனால் அதுக்கும் நாம் சொல்கிற லிபரேஷனுக்கு சம்மந்தம் இல்லை.
அது புரியுதுங்க, எனக்கும் புரியுது. அது வந்து இது வந்து வந்து மற்றவங்களுக்காக தான்.
ஆமாம் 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 ஆமாம்
அதாவது அவங்க அவங்க ஒரு மாடு வச்சுருக்காங்க, அதில் ஒருத்தர் வந்து ஒரு குழந்த உடம்பு சரியில்லை, அப்பா உடம்பு சரியில்லை, யாருக்கும் உடம்பு சரியில்லை.
ஆமாம். ம் ம்
நம்ம வந்து பிர பிரபஞ்ச சக்தி கூப்பிட்டு இறைவனை வழிபட்டோம், நல்லது பண்ணுறோம். அது ஒரு தற்காலிகம் தான்.
ம் ம் ஆமாம் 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 ஆ ம்
அது அது வந்து நித்தியம் வச்சா முக்தி தர நமக்கு தெரியுது. ஆனால் உலகம் தான் கேட்குதுங்கய்யா. இன்னைக்கு வந்து நம்ம வந்து நமக்கு நாலேஜ் இருக்கலாம், இல்லாமல் இருக்கலாம். ஆனால் அதெல்லாம் கவலைப்படலாம்.
ம்
இருக்கு சரி, எக்ஸ்டர்னலாக வந்து என்ன ஜாதிக்கிறானோ.
ம் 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 அது வந்து அது ஒரு ஒழுங்குமுறையில் செயல்படுது. எதை செய்யணுமோ அதை செய் செய்யணும், எதை செய்யக்கூடாதோ அதை செய்யக்கூடாது. அது வந்து அந்த நம்ம செயலை ஒட்டி தான் அந்த உலகத்தினுடைய அம்சங்கள்லாம் அமைஞ்சிருக்கு. ஆனால் நீங்கள் அகத்தில் வந்து உங்களுக்கு ஒரு உணர்வு வருது பார்த்தீங்களா? இப்போ நமக்கு விரும்பினது நடந்துன்னு சொன்னால் ஒரு மகிழ்ச்சி வருது, விரும்பாத நடந்தால் துக்கம் வருது.
ம். ஆமாம்.
அது உங்கள் கண்ட்ரோல்லே கிடையாது பார்த்தீங்களா? உங்களுக்கு இப்படி வரவே கூடாதுன்னு சொல்லி நினைக்க வேண்டியதில்லை. இப்போ நமக்கு வந்து மனசில் துக்கம் வந்தாலும் கூட நம்ம மனசு வந்து ஏன் துக்கம் வருது, துக்கம் இல்லாமல் அமைதியாலாம் இருக்கணும்னு சொல்லி நினைக்க வேண்டிய அவசியம் இல்லை.
ஆ.
ஏன்னா அது உங்களை கேட்டுக்கிட்டு வர்றதில்லை பார்த்தீங்களா? உங்களுக்கு மனசில் வரக்கூடிய துக்கங்கள் சந்தோஷங்களை உங்களை கேட்டுக்கிட்டு வர்றதில்லை.
ஆமாம் ஆமாம். கண்டிப்பாக.
அப்போ மனசில் என்ன ஏக்கம் வந்தாலும் சரி, அது நெகட்டிவ் ஏக்கமாக இருந்தாலும் சரி, பாசிட்டிவாக இயங்கினாலும் சரி, உங்களுக்கு விரும்பின மாதிரி மனசு இயங்கினாலும் சரி, விருப்பம் இல்லாத நிலையில் மனசு இயங்கினாலும் சரி, அதை நம்ம வந்து சரி பண்ணணுங்கிற கடமை நமக்கு கிடையவே கிடையாது. ஆனால் அந்த கடமையை நம்ம சேர்த்து எடுத்துடுறோம். உலகத்துக்கு நம்ம வேண்டிய இது கடமைகள்லாம் பண்ணுற மாதிரி மனசை சரி பண்ணுற கடமையும் நம்ம கையில் எடுத்துக்கிறோம். அந்த கடமையை தான் நம்ம கைவிடணும். மனசை சரி பண்ணுற கடமையை மட்டும் நம்ம கைவிட்டுட்டா போதும். உலகத்தில் நீங்கள் எப்படி எப்படி வாழணுமோ மனசை சரி பண்ணுற கடமை, ஆமாம், அதை மட்டும் விட்டுறணும்.
என்னங்க மனசை அதை மட்டும் விட்டுறணும். புறசையில் செஞ்சுட்டு இருக்கீங்களா?
புறச்செயல்களுக்கு நீங்கள் நம்ம என்ன வேணாலும் செய்யலாம்.
ஆ சரி.
அதை நீங்கள் அதுன்னா அது நம்ம இப்போ இன்றைக்கி வரைக்கும் இப்போ இன்றைக்கி நீங்கள் புறச்செயலில் தான் ஈடுபட்டுட்டு இருக்கீங்க.
ஆமாம் ஆமாம்.
புறச்செயலில் எல்லாருமே புறச்செயலில் தான் இருக்கிறோம். புறச்செயலுங்கும்போது எல்லாருமே நம்ம வந்து ஒரு ஒரு சட்டத்திட்டங்களுக்கு உட்பட்டு ஒரு நியாயமான முறையில் தர்மமான முறையில் எல்லா காரியங்களும் பண்ணிகிட்டு இருக்கோம். அதை இன்னும் தொடர்ந்து பண்ணலாம். அதில் எந்த மாற்றமும் பண்ணணுங்கிற அவசியம் இல்லை. நீங்கள் இன்றைக்கி வரைக்கும் என்ன மாதிரி பண்ணிகிட்டு இருக்கீங்களோ அதை இன்னும் கண்டினியூ பண்ணிக்கிட்டே இருக்கலாம். அதில் எந்த மாற்றமும் பண்ணணுங்கிற அவசியம் இல்லை.
அதான் பிரபஞ்ச சக்தியை பயன்படுத்துறது பயன்படுத்திக்கலாம்.
எந்த அது என்ன வேணாலும் பண்ணிக்கலாம். நீங்கள் உங்கள் மனோசக்தியை கூட பயன்படுத்தி நீங்கள் அதுக்கு பயன்படுத்திக்கிடலாம்.
சரி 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 சரி
அது மனோசக்தியை பயன்படுத்தினாலும் கூட அது புறச்செயல் தான். அது நீங்கள் உங்கள் மனோசக்தியை கூட பயன்படுத்தி என்ன வேணாலும் பண்ணலாம்.
சரி சரிங்க.
அது என்ன நீங்கள் தர்ம நியாயங்களுக்கு உட்பட்டு செயல்படுங்க, அவ்வளோதான்.
ஆமாமா. அதான் சொன்னாங்க.
அந்த உங்களுக்கு நியாயத்தை மீறி நீங்கள் வலிந்து ஒரு இதை பண்ணணும்னு சொல்லி சொன்னால், இப்போ ரெண்டு பேரும் ஒரு பிரச்சனை பண்ணிகிட்டு இருக்கோம், உங்களுக்கு மனோசக்தி இருக்குன்னு சொன்னால் ரெண்டு பேரும் ஒருத்தருக்கு ஒருத்தர் சண்டை போட்டுருக்காங்க, ஒருத்தருக்கு சார்பாக இருந்து இன்னொருத்தனை நீங்கள் இது பண்ணுறதுக்கு உங்கள் மனோசக்தியை பயன்படுத்தினீங்கன்னு சொன்னால் அப்போ அது ஒரு ஒருத்தருக்கு சார்ந்து இன்னொரு நீங்கள் ஒரு அடியாள் வேலை பார்க்குற மாதிரி ஆயிடுது.
தப்பு. ஆமாமா.
அந்த மாதிரி இல்லாதபடி ஒரு நியாயமான முறையில் உங்களுக்கு எந்த இது உங்களுக்கு நல்லதாக, ஒருத்தன் வந்து ஒரு நோயில் குணப்பட்டுக்கிட்டு இருக்கிறாங்கன்னு சொன்னால் உங்களால் முடிஞ்சளவு நீங்கள் சிலவங்க பிரார்த்தனை பண்ணுறாங்க, உங்களுக்கு சக்தி இருந்ததுன்னா நீங்கள் குணப்படுத்திக்கலாம், அந்த அதை நீங்கள் பண்ணலாம்.
ம். ஆனா மனச மட்டும் அப்படியே விட்டுறணும் விட்டுறணுங்கிறீங்க.
மனசில் உங்களுக்கு ஒரு ரியாக்ஷன்ஸ் வருது, ஆமாம், மனசில் வரக்கூடிய ரியாக்ஷன்ஸ் வந்து அது குழப்பமே வந்தாலும் சரி அதை நீங்கள் சரி பண்ணணும்னு அவசியம் இல்லை.
குழப்பம் இல்லாம இரு. ம். சரி, சரி.
மனசில் என்ன வந்தாலும் அதுக்கு அது உங்கள் எல்கைக்கு உட்பட்டதில்லை அது. அதனால் அது உங்களுக்கு எல்கைக்கு உட்படாத ஒரு நிலையாக எடுத்துக்கிடணும். மனசை மட்டும் நம்ம சரி பண்ணுறோன்னு சொல்லி சொன்னால் சில நேரங்களில் நம்ம மனசை சரி பண்ணால் நம்ம கண்ட்ரோலுக்குள்ளே நம்ம மனசை நம்ம சொன்னபடி கேட்ட மாதிரி தெரியும். அப்படி கேட்ட மாதிரி தெரியறதா நம்மளை ஏமாத்துறதுன்னு அர்த்தம். கொஞ்ச நேரம் கேட்குற மாதிரி கேட்டுட்டு அப்புறம் நம்மளை ஏமாத்திடும், அப்புறம் அது நம்மளை மேலே நம்மளை டாமினேட் பண்ணிடும். அதனால் மனசை ஒரு காலமும் நம்ம சரி பண்ணவே முடியாது.